திரைப்பட இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா பேட்டி. ஆதீன இசைப்புலவர் விருது வழங்கி ஆதீனம் கௌரவித்தது தனக்கு இன்ப அதிர்ச்சி ஏற்படுத்தியதாக பெருமிதம். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீன கலைக்கல்லூரி பிரம்மாண்ட அரங்கத்தில் தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் 60வது மணி விழா மாநாடு இன்று துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சியாக நடைபெற்ற இன்னிசை நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் இளையராஜா மகனும் திரைப்பட பின்னணி இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜாவின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. ஜகம் நீ ஜனனி என்ற பாடலுடன் துவங்கி பக்தி பாடல்கள், பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் போன்ற உருக்கமான திரைப்பட பாடல்களை பாடி அனைவரையும் தனது இசையால் கட்டிவிட்டார். இன்னிசை கச்சேரியை நிறைவு செய்த பின் இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
அதான் இது எனக்கு ஒரு ஸ்பெஷல், அதாவது சிறந்த ஒரு வாய்ப்பாக இருந்தது. அவர் முன்னாடி நாங்க இந்த நிகழ்ச்சியை நடத்துறது. ஸோ ரொம்ப பெரிய ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அன்பும் ஆதரவும் அவர் காட்டியிருக்கிறாரு. ஸோ அது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்பெல்லாம் தமிழ் திரைப்பட பாடல்கள்ல ஒரே சத்தம் வந்து ஒரே இல்ல இல்ல ஒரே இரைச்சலா தான், அதாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அதிகமா போய் இது இல்ல, ஒரு ரசிப்புத்தன்மை இல்ல, ஒரு காப்பி கேட் சாங்ஸ் தான் நிறைய இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஏன் திருப்பி பாட்டை இங்கே
இரைச்சல் தான் அதிகமா இருக்குன்னு இருக்கு. அதை பத்தி
சரி, நான் ட்ரை பண்ணி இனிமேல் காப்பி அடிக்காம வேணா உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
இல்ல அந்த மெலோடியஸ் சாங்ஸ்
தவறுகளை மன்னிக்க வேண்டும்.
நீங்க மெலோடியஸ் ஃபர்ஸ்ட் பாடல் ஜெகம் நீ ஜனனி பாடுனீங்க. அதே மாதிரி பாடல்கள் எல்லாம் இப்போ வர்றது அரிதா.
ஜனனி ஜனனி அப்பா மாதிரி ஆட்கள் தான் அந்த மாதிரி பாட்டெல்லாம் போட முடியும். ஸோ அது என்ன வந்து நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு என்ன பதில் சொல்ல முடியும்?
இல்ல, ஒரு இசையமைப்பாளர் நீங்களும் இந்த பிரபல பாடல்கள் பதிவு பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, அந்த படத்துக்கான தேவையான அந்த விஷயம் இங்க தேவையில்லை.
இப்போ வர இசை
நீங்க நிறைய திரைப்பட பாடல்கள் பண்ணிருக்கீங்க. இப்போ கச்சேரிகள்லாம் நிறைய பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து தருமபுரம் ஆதீனத்துல வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க.
இது ஒரு பெரிய பெரிய வாய்ப்பு எனக்கு, என் குழு இங்க அவரு கூடயே உட்கார்ந்து அவ்வளவு தூரம் ரசிச்சு அதை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்கன்னா அதுவே ஒரு பெரிய வாய்ப்பாக, வாய்ப்பு மட்டும் இல்லை, பிளெஸ்ஸிங்.
இதுல நீங்க மற்ற இடத்துல வாசிக்கிறதுக்கும் இங்க வாசிக்கிறதுக்கும்
தருமையாதீன இசைப்புலவர் என்ற உயரிய விருது வழங்கியிருக்காங்க. ஏன்னா தருமையாதீனம் பன்னெடும் காலம் 500 ஆண்டுகளாக பல அறிஞர்களை கௌரவித்து வருகின்றது. பல
அது எனக்கு பிளசன்ட் சர்ப்ரைஸா கொடுத்துட்டாங்க.
இன்ப அதிர்ச்சி.
இதற்கு முன்னர் இந்த விருதினை பெற்றவர் KJ Yesudas அவர்கள். அவர்களுடைய மணிவிழால கொடுத்தாங்க.
ஐயோ ஐயோ, அது அவருக்கு கொடுத்திருக்காருன்னு சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் சின்னவனா நான் தெரியல.
சனியா 26வது குருமணிகள் வழங்கினார். அதே போல அவருடைய அந்த 60வது ஆண்டு விழாவில ஜேசுதாஸ் அவர்களுக்கு 26வது குருமணிகள் வழங்கினார்கள்.
ஏன்னா
இன்றைய தினம் நம்முடைய கார்த்திக் இளையராஜா ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய 27வது குருமணிகள் தருமையாதீன இசைப்புலவர் என்ற விருது இதுவரை யாருக்கும் வழங்கப்படாத அந்த பட்டம் இவர்களுக்கு இந்த தலைமுறையிலே இப்போது வழங்கப்பட்டிருக்கிறதுக்கு காரணம், அவர்கள் இன்னும் நம்மளோடு நிறைய பயணித்து அரிய இசை பணிகளை அவர் மிகப்பெரிய ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்.
ஐயோ
அவர் அதிகம் பேச மாட்டார், நாங்க பேசுறதுக்கு நிக்கிறோம்.
அது எனக்கு இங்க பாடணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். ஸோ அத
இதை வந்து ஆதீனம் அவங்க சொன்னாங்க, சன்னிதானம் ஏதாவது
இல்ல எதுவுமே சொல்லல, நாங்க எங்க சாய்ஸ் தான்.
அவங்க முழுமையா கேட்டாங்க.
அவங்க ஃப்ரீயா ஐயா எந்த கட்டுப்பாடு எந்த கோட்பாடு எதுவுமே இதுதான் பாடணும் அதை தான் பாடணும்னு இல்லை.
இல்ல, இந்த பாடல் குறித்து
வேணும்னா சினிமா பாட்டே நாங்க பாடியிருப்போம். அவரை வச்சுக்கிட்டு அதெல்லாம்
இந்த பாடல் குறித்து கேட்டாங்களா?
ஆமா. நீங்கெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா நான் ஏ ஆத்தா கூட பாடியிருப்பேன். ஏ ஆத்தா ஆத்தோரமா வாரியான்லாம் பாடியிருப்பேன். வேண்டாம், இந்த இடத்துல இந்த இடத்துக்கு நல்லா இருக்காது.
ரெண்டாவது அந்த பிச்சை பாத்திரம் ஏங்கி அந்த ஏந்தி அந்த பாட்டுக்கு தர்ம சன்னிதானமே நல்லா ரசிச்சு பாடினாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அது உங்க அப்பா எழுதுன பாட்டுன்னு தெரியாது, அது எப்படி இருந்தது?
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரு அதை ரசிச்சு கேட்கிறாருங்கிறது பாக்குறதே வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
சார், மயிலாடுதுறையில இசை கச்சேரியில பங்கு பெறுறீங்க. இந்த கிராமப்புறத்துல நீங்களும் கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க. மயிலாடுதுறை காவேரி கருவூரமா இருக்கு. இந்த மயிலாடுதுறை எப்படி பாக்குறீங்க?
மயிலாடுதுறை ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த கொஞ்சம் வருஷங்கள்லயே. அது பாக்குறதுக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஊர்லாம் வந்து மக்கள் வந்து இங்க வந்து இருக்கிற கோயில் எல்லாமே பார்க்கணும் அப்படின்றது ஒரு தாழ்மையான கருத்து.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.